Welcome to Karthikai T V. Hi friends, welcome to Karthigai T V. Morning tiffin தேங்காய் பால் சாதம். ஆயில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு மசாலா ஐட்டம்ஸ் எடுத்துக்கணும். அப்புறம் தேங்காய் பால், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், புதினா, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பாஸ்மதி ரைஸ் ஒரு கப். தேவையான பொருட்கள்: எண்ணெய் ரெண்டு ஸ்பூன். மசாலாலாம் போட்டுட்டு
என்னென்ன போடுறேன்னு சொல்லு பொண்டாட்டி. மசாலா போட்டேன் இப்போது.
வெங்காயம் வெங்காயம் போடணும். மசாலா இதுவானோடனே வெங்காயம் போட்டுட்டு
சொல்லி சொல்லி செய்யும்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்.
வாசம் தூக்குது. வெங்காய வாசம் அந்த.
ஸ்பைசஸ் வெங்காயம் நல்லா வதங்கட்டும்ன்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன்.
அது.
அதே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு புதினா ஒரு கைப்பிடி புதினா, கூடவே பச்சை மிளகாய். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கணும்.
நல்லா வதங்கட்டோன்ட்டு அரிசி ஒரு கப் பாஸ்மதி ரைஸ், ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் போட்டுட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் தேங்காய் பால், ஒன்றரை டம்ளர் தேங்காய் பால்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஆம், நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் தேங்காய் பால். பியூரான தேங்காய் பால் இல்லை, கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை. நல்லா ஒரு கொதி வந்த உடனே கேஸ்கெட் போட்டு குக்கர் மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டா தேங்காய் பால் சாதம் ரெடி. நடுவுலலாம் கொதிக்க மாட்டுது இது. சரி, கொதி வந்துடுச்சு. இப்போ குக்கர் கேஸ்கெட் போட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துடணும். சாதம் ரெடி.
திரும்ப சொல்லுங்க.
கேஸ்கெட் போட்டு விசில் வச்சுட்டு ரெண்டு விசில் வந்த உடனே இறக்கி தேங்காய் பால் பால் சாதம் ரெடி ஆகிடும். தட்டில் வச்சு பரிமாறிடலாம். ஓப்பன் பண்ணி தேங்காய் பால் சாதம்
ம், நைஸ் வாசனை.
ரெடி. பாருங்க, அடி பிடிக்காம உதிரி உதிரியா நன்றாக வந்துள்ளது. இதுதான் தேங்காய் பால் சாதம் ரெடி.